அப்படியே என்னதுலே இருக்க வேகமா போய் கலந்துவான் எனக்கு இனிமே வேற ஒன்னும் இல்லை அவ்வளவுதான் இந்த தலையை தூத்திட்டு தான் சும்மா ஒரு சின்ன மாதிரி போட்டு அவ்வளோதான் வந்துருவேன் உனக்கு தான் ஸ்கூலுக்கு என்ன தேவையே எடுத்து வச்சுக்க யூனிஃபார்மும் போடல ஒன்றும் போடல நல்லா மினுக்கிக்கிட்டு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு வேற ட்ரெஸ்ஸை போட்டுருக்காவே மேடம் யூனிஃபார்ம் இல்லாமல் உள்ள உடம்பெண்டாவது பெரு உன்னை ஸ்கூல்ல அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் இப்போ என்ன மார்க் லிஸ்ட் தான வாங்க போறோம் அப்பனா ஐடி கார்டு எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்க அப்பதான் அங்க போய் காட்டி எல்லாம் வாங்க முடியும் ம் சரி சரி நீ சீக்கிரம் போய் கலம்பு ரெடி ஆவு இப்ப ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிருவேன் பாரு சோனிகா நானு உன் கூட வரட்டுமாவே நீ வரணும்னா உங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் கேளு பர்மிஷன் கேட்டு அவைய விட்டுடவனா நீ வரலாம் ஆ சரி நான் அப்ப எங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு வரேன் அப்போ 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 கேளு வேற உன்னை கேக்காம கூட்டிட்டு போய்ட்டேனா வேற கடந்து திட்டிட்டடப்பாவே ஜெர்ஜோனிகாபனி கலம்பிதேறலை இப்ப உடனே வந்துறேன் அம்மா ஏமா அம்மா இந்த திவ அளறிக்கிட்டு வரா என்னல அம்மா சோனி அக்காலான் ஸ்கூலுக்கு பராலம்மா நானாவிய கூட டேட் வந்துட்ட மாமா ஏல சோமி அவனும் ரெண்டு பேர ஸ்கூலுக்கு அட்மிஷன் ஃபார்ம் வாங்க போறான்ல காலேஜ்க்கு திருச்சந்தூர் வரைக்கும் போவானுவ அங்கலாம் உன்னை இழுத்திட்டு போவேல அது அம்மா அம்மா போ அக்கா ரெண்டு பேரும் வரவல்ல என்ன பெரிய மீம் அவள் பெரிய ஸ்கூலில் அங்கே டிசி வாங்குவாவ சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வருவாவ மார்க் லிஸ்ட்டுலாம் அப்போ வேணால் பெரியமா அங்கேருந்து நேரம் அங்கே வந்துடுவேன்னா வேணா அவள் கூட போயிட்டு இந்த ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வந்துடு திருச்செந்தூருக்குலாம் நீ போவாண்டா ராணி ஆ சொல்லுக்கா இட்லி எடுத்துட்டே மாத்துக்க சட்னி இட்லாம் வச்சுட்டேன் நீ சாப்பிடு பிள்ளைக்கு எடுத்து கொடு நான் எப்படியும் போயிட்டு வர பன்னெண்டு மணி வேணும் ஆயிரம்னு நினைக்கிறேன் நீ சுவாத்த அடுப்பில் போடு நீனு நான் என்ன வரும்போது வாங்கிட்டு வரேன் ஏன்னா ஊருக்குள்ளே மீன் எப்போ வரேன் என்னென்னு பார்த்து நீ வாங்கிக்கிடுவியா என்னென்ன வர தெரியல அதான் பார்க்கே நான் மீன் வந்தால் ஊருக்குள்ளே நான் வாங்கி வைக்கேங்க நான் அப்படியே வர மீன் வாங்கி வைக்க குழம்பு வைக்கலன்னு வைக்கி நான் உனக்கு ஃபோன் அடிக்கேன் நீ வரும்போது வாங்கிட்டு வா வேறு மதிய நீ பசியோடு வருவா பிள்ளைலாம் வேறு அங்கே போயிட்டு தூரமாக போயிட்டு வரோம் அது வேணும் வேறு பசியில் நடக்கும்ல நான் சோறு தெரியலாம் ஆக்கி வச்சிட்றேன் ஆ சரி ராணி அப்போ நான் போய் குளிச்சுட்டு துணியை வேறு மாற்றிட்டு வரட்டுமா ஆ சரி போ அப்போ ஆமாம் இந்த வாண்டுக்கு என்னவா இட்லி இட்லி எதுவும் சாப்பிடுறியாளா எடுத்துட்டுமா பெரியம்மா இல்லை எனக்கு எதுவும் ஏண்டா நானும் அக்கா கூட ஸ்கூலுக்கு வருவேன் லட்சுமி நீ போய் குளிக்கணும்னா போய் குளி உனக்கு நேராகுது இல்லை அவள் இப்படி தான் சும்மா என்னத்தையாவது கரைஞ்சிக்கிட்டு இருப்பா நீ போ நான் அவளுக்கு இட்லி எடுத்து வச்சு கொடுத்துக்கிட்டே அவளும் வருவேங்களா எங்க கூட ஆமா அவ எங்கள் அக்கா கூட அவளும் ஸ்கூலுக்கு வரலாம் அதான் வேணும்னா பெரியமையும் போகிறாவ வேணா ஸ்கூல் வரைக்கும் வேணா உடம்புடி வரைக்கும் வேணா போயிட்டு வந்துரு அக்கா ரெண்டு செந்தூருக்கு அளவு அவ்ளோ கூட நீ அங்க வரைக்கும்லாம் போக வேண்டாம்னு சொல்லியே அதுக்கு மூஞ்சி திக்கிச்சிட்டு இருக்கா இது அது பஸ் மாதிரி இல்ல போனும் பொண்ணை இழுத்திட்டு பேய்டுவல் விளக்கம் பஸ்ல யாரே இறங்க வலியெல்லாம் பாத்துக்கிடணுமே நீ கவனமா இருப்பே என்னன்னு தெரியல அவங்களும் கவனமா உன்னை கூட்டி போவல் வளானு தெரியாது நீ சின்ன புள்ள இல்ல தெரியுமா நான் இனிமே 6th ஸ்டாண்டர்ட் தெரியுமா நான் பெரிய புள்ள தான் நான் கவனமா இருந்திடுவேன் அக்கா கூட நானும் போறேன் அக்கா கேட்டேன் நீ அம்மா கிட்ட 퍼மிஷன் அதனால சொன்னவ ஆனால எங்க அம்மா வந்து கேட்டா எங்க அம்மா மீண்டா நீ இங்க என்ன போயி வந்தேடி அப்படினு சொல்றா அம்மா இங்க வரேன்னா நானும் கூட்டு வந்து பேடி கூட வந்துடுவேன் அங்க என்ன எனக்கே பயமா இருக்கு அவ்ளோ ரெண்டு பேருமே நாங்க ரெண்டு தனியா டேய் இடியோ 갈ுவ அவன் சரி பேடி போட்டுன்னு பார்த்தேன் நீயும் வரேல்ல சொல்லியா அவ அப்படிங்க கறஞ்சிட்ட டப்பா நீ போய் குளி குளி நீ போய் சட்டப்பட்டு குளிச்சிட்டு வேற சேலைய மாத்து சரி அவளோட கேட்டு பாக்கேன் கூட்டு போறேன் பாத்துக்கிடுவேனு சொன்னால் வண்ணா என்ன அனுப்பி வை போ ஆ சரி கேட்டு பாற போ ஐ எங்க அம்மா ஒத்துக்கிட்டா அப்ப நான் கட்ட கேக்கேன் ஐ ஜாலி காலி நான் காலேஜ்க்கு போறேனே இப்ப கிறுக்கி இந்த ஹேண்ட்பேக்ல பேக்ல எடுத்து தேடி இருக்க ஐடி கார்டு பேனா அந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க கிறுக்கி அப்ப மார்க் லிஸ்ட்ல என்ன பண்ணுவே சுருட்டி இல்ல கொண்டு வச்சிருவியோ ஒரு பேக் எடுதே அப்பதான மார்க் லிஸ்ட் சர்டிபிகேட் எல்லாம் வாங்கி பத்திரமா வைக்க முடியும் ஒரு ஃபைலும் எடு அதுக்குள்ள பின் பண்ற மாதிரி வை அப்பதான் சேஃபா வச்சிருக்க முடியும் சர்டிபிகேட் எல்லாம் பைத்தியகாரி ஹேண்ட் பேக் கேக்கிட்டு ஸ்டைலா போலாம நினைச்சுக்கிட்டு இருக்கியோ ஒரு அக்கறை கிடையாதம்மா என்னத்துக்கு தான் இப்படி இருக்காலும் வா சரி பைத்தி நீ அப்பயே சொல்லிருக்க முடியாத ஐடி கார்டு மட்டும் தான் எடுத்து வைக்க சொன்னேன் அதான் ஐடி கார்டு மட்டும் தான் இது போதுமே இதுக்குள்ள பேனாலாம் எடுத்து வச்சேன் பைத்தியம் பைத்தியம் போ போய் வா ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வா ஐயா அது ரொம்ப பெருசா இருக்குமே சரி நான் இப்ப வேற ஏதாவது ஒரு சின்ன பாகா பாத்து எடுத்துட்டு வரேன் இரு சோனிகா என்ன சுமி உங்க அம்மா என்ன சொன்னாங்க எங்க அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க நீங்க கூட்டிட்டு போவீங்களா மட்டும் கேட்க சொன்னாவே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல நீ வரதா இருந்தா வா அப்ப நானும் வரேன்டா இது சோமி நீயுமா வரா அம்மா நானும் உங்க காலேஜ பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அதனால நானும் வருவேன் வா வா பாத்துக்கிடலாம் எல கலந்துட்டீங்களா பண்ணிடுறதுக்கு நான் கலந்தியாச்சுமா நீ என்ன குளிச்சிட்டீங்க

சரி இப்போ நான் உங்கள் வேலை கூட தானே பள்ளிக்கூடத்துக்கு வருவே வந்துட்டு அங்கே வச்சு தாரேன் என்ன எப்படி இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கும்போது இங்கே வேற என்ன சொல்லி அழுவலோ என்ன கேட்க அழுவலோ இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கையில் காசு தந்து அனுப்பி ஆ சரிம்மா சரி இட்லி கிட்டு சட்னி வச்சு வச்சிருக்கேன் கிளம்பிட்டேன்னா சீக்கிரமா போய் சாப்பிடுங்க வயிற்றுக்கு சாப்பிடாமலாம் போகப்படாது வேற போகிற இடத்துல வெயில் மயக்கம் கேக்கம் போட்டு எங்கன்னா விழுந்து கிடக்க போறிய சாப்பிட்டுட்டு இருங்க அம்மா நான் தான் குளிச்சுட்டு வாரேன் கடை கடந்து துணியை மாற்றிட்டு ஆ சரிம்மா சீக்கிரம் போ போ குளிச்சுட்டு வா நேரம் ஆகுது

லட்சுமி ஆ வாங்கக்கா என்ன லட்சுமி துணி மடிக்க வேலையா நடக்கு ஐயா ராணிக்கா அக்கா உள்ள இருக்கா பாத்துக்கிடுங்க ஐயா ஆமா சுடிதார் கிடுதார் எல்லாம் போட்டிருக்க அப்ப நீ தானோ ஆமா அக்கா பள்ளிக்கூடம் வரைக்கும் பிள்ளைகளுக்கு மார்க் லிஸ்ட் என்னமோ தாராவலாம் அதை வாங்குறதுக்கு போனோம் டிசி எல்லாம் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதான் தான் குளிக்க போயிருக்கா ஐயா அப்படியா அப்ப வெளியே போப்புறாளோ ஆமா என்னக்கா சொல்லுங்க என்ன விஷயம் இல்ல சும்மா தான் வந்தேன் பத்துக்க சரி அப்ப வாங்க உட்காருங்க நானே எனக்கு இல்லலாம் வெளிய பேட்டவனா வீட்ல பேச்சி தொனிக்க ஆளு இல்லையா நினைச்சேன் நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க இங்க நேத்தே ஊருக்கு கிளம்பி இருப்பே எல்லாம் இருக்கணும் நினைச்சேன் போவலியா ஊருக்கு எங்க அக்காவும் இரு இருனிட்டு இருந்தா வேற அந்த பிள்ளையும் சரி இருக்கே நிச்சா அந்தல சரி அப்புறம் எங்க வீட்டு கார்ட்ட பண்ணி நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன் சரி சரி இருங்க இருங்க வேற லட்சுமிக்கு ஒரு மாதிரியா இருக்கும் நீங்க எல்லாம் இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அவள அந்த ஆட்சி அரந்து போனதுல கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தா இங்கே வந்ததுக்கெலாம் அப்புறம் தான் கொஞ்சம் சிரிக்காள் கொஞ்சம் பேசி வஞ்சி பிள்ளைகளோட இல்லாட்டி அப்படியே முஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருந்தால் அதனால தான் வந்தேன் சரி அவள் வேறு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாள வீட்டில் யாரும் இல்லைன்னா வேற இந்த பிள்ளையர்களெல்லாம் என்ன பண்ணது போல தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டு வந்தேன் அப்படியா அப்போனா நாலு நாள் இவளையாக தான் நான் இங்கே கூப்பிட்டு போட்டுமா அப்போது ஆமாம் அது கூட சரி தான் கூப்பிட்டு போகலாம் நீ என்ன வஞ்சி இருந்தாலும் முஞ்ச தொங்க போட்டுக்கிட்டே நடக்கா அவரு வந்து இடமும் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே நேற்று வந்தயே பார்த்துட்டு போனாவுல என்ன சொன்னாப்ளா ஆமாம் பார்த்துட்டுலாம் போயிருக்காவ இந்த இன்றைக்கி வைக்கிட்டே கொடுத்து செக் பண்ண போகிறாங்க பிள்ளை இருக்குது செக் பண்ணிவிட்டு நாளைக்கெலாம் எப்படியும் வாங்கினதான் உங்கள்கிட்ட தருவேன் இல்லாட்டினா நான் வேறு யாருக்குன்னா கொடுத்துருவேன்னு இருக்கான் போல இருக்குது அதனால எப்படியும் இடத்த நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்ணிடுவா நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறமா வேணா லட்சுமியை குத்தகைக்கு கேட்க சொல்லணும் ஆமாம் லட்சுமியா தான் சொல்லிக்கிட்டு இருந்தா கேட்க போகிறேன்னு

சண்டியா சாப்பிட்டு இருக்கா அம்மா மட்டும் சேலை கட்டிட்டு சாப்பிட்டுட்டு வருவா பெரியமா சின்ன பண்ணுங்க அதையும் கேட்கா நீங்கள் எல்லாம் காலேஜ் சேர போறீ என்னதான் இனிமே அந்த ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா சரியான ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்தால அவ இனிமே அந்த ஸ்கூலுக்கு போக எனக்கும் டிசியை வாங்கி காலேஜில் கொண்டு போய் சேர்த்து விடுமே அடம் பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு கடக்கா ஐயா அண்ணங்கிட்ட ராத்திரி பூரா அப்பா கிட்ட சொல்லி பார்த்தா இன்னைக்கு காலையிலேயே அண்ணன் கிட்ட கரைஞ்சிகிட்டு இருந்தா அவன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தான் அப்படிலாம் பண்ண முடியாது டுவெல்த்து முடி அதுக்கப்புறம் நீ எங்க காலேஜ் சேர்க்க சொல்றேன் அங்கே சேர்த்து விடியே அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருந்தான் என்ன பண்ணி அவளோ தெரியல ஐயோ ஆமா அப்ப மாதிரியும் இல்லையா நீங்கள் இல்லையா அதனால அவளுக்கு இன்னும் போர் அடிக்குது போல இருக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு எப்படியும் அவன் இன்னும் ரெண்டு வருஷம் தான் அவனும் அந்த பள்ளிக்கூடத்தில் அரிய கிளாஸ்ல ஒன்னு ரெண்டு பிள்ளைகள் பத்தப்பு கூட டிசி மாத்தி வேற இடம் வாங்கிட்டு போதுவலாம் அதனால எனக்கும் வாங்கு வாங்குன்னு சொல்லிட்டு அடக்கா அம்மா நீ அத்த சொல்லிட்டு இருந்தே அவகிட்ட நாளைக்கு டிசி மார்க் லிஸ்ட் எல்லாமே வாங்கிருவோம் அப்படினு சொல்லி அதுக்கு அப்புறம் எனக்க அந்த ஸ்கூலுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படினு சொல்லிட்டு இருந்தேன் அதனால தான் உங்க அப்படி சொல்லி அடம் பிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன் அவளுக்கு என்னத்த சொல்லி புரிய வைக்கணும் தெரியல பாப்போம் ஏ டாய் கேலவி ஏ டாய் நிலகிளவி என்ன நுக்கு என்ன என்ன இப்படி அழகா வர்ச்சேனா என்னளை மண்டை இது குருவி கூடு மண்டை கொண்டு அந்த கத்தியிலே எடுத்துட்டு வா நானாதவே மண்டைய வெட்டிடுவேன் நிலதி கிளமி மண்டைய வெட்டி உடறியா மண்டைய நீ மண்டைய வெட்டாண்டா கொண்டைய வெட்டாண்டா இது ஸ்டைல் மாட்ரான் ஸ்டைல் உண்டி மாட்ரான் சூர்யா மாதிரி இருக்கறானே நல்ல ஸ்டைலா இல்ல அந்த மண்டைய பார்த்தா ஏலட்டு குருவி குடும்பம் நடத்திட்டு போயரும்ல அந்த அளவுக்கு முடி முடி பதர்க்கட வந்து கிடக்கு அந்த முடிய கொஞ்சம் வெட்ட பாரு

போன காலேஜ்ல உனே சேக்க முண்டவள பாக்கலனா சந்தோஷம் நான் போய் வட வெட்டினாலும் பாத்திடுவேன் அட கருவப்பையில போய் பேட்டானா அம்மா அந்த பைய உள்ள சொல்ல சொல்ல கேட்காம போகுது சரி டே அவன நான் பள்ளி கூடத்துல வச்சு பாத்துக்கறியே சரி டே அப்ப நான் பள்ளி கூடத்துக்கு நான் பிள்ளைல டிசி தரவள அதனால பார்த்து வாங்கிட்டு பத்திரமா வாறோம் நீங்க கொஞ்சம் சாப்பாட்டுக்கு மட்டும் கொஞ்சம் மதியத்துக்கு பாத்துக்கிடுவீங்களா சுவார வடிச்சிட்டேன் பார்த்துக்கிடுங்க குழம்புக்கு தான் ஒன்றும் பண்ணலை என்ன செய்ய என்ன நீ யோசிச்சு யோசிச்சே தலை வடிச்சு போச்சு அதான் சரி நீங்கள் ஏதாவது கரவாட்டு திருவாட்டை கிடந்தாலும் கறியாது தெரியாது வச்சுக்கிடுவீங்களே சொல்லி தான் கேட்கலாமாலும் பார்த்தேன் கரவாட்டு வச்சிருவீங்களா ஆ சரி மருமான் நான் பார்த்துக்கிட்டேன் நீ போயிட்டு வா அந்த பையலை நீ உடம்புடி விட்டு போன வையா அந்த முடியும் முத நீ பாப்பர் பண்ணி விடு தான் அவன் மண்டைய பார்த்தா எந்த காலிக்கிட்டே அவனுக்கு சீட்டு தர முடியானுவ வெளியே பற்றி விட்டு போனவன் காவலி பயிலுவான்னு நினைச்சிக்கிட்டு அது மண்டே என்ன நீடி பார்த்து வச்சுருக்கான்னு பாத்தியா நீ ஆமாத்தே உங்க பையனும் சத்தம் போட்டாலும் இப்ப வர வர கேட்க முடியுங்க வர வர இவனுக்கு ரொம்ப கொழுப்பாயி போச்சு பார்த்துக்கிடுங்க கொஞ்சம் கொஞ்சம் அவியலுக்கு பயந்துகிட்டு இருந்தான் இப்ப பயப்படவே மாட்டேங்க அவியலும் சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருக்கா வந்து முடிய வெட்டு முடிய வெட்டுன்னு அவன் கேட்கண்டே இன்னைக்கு மட்டும் நீ அவனை கூட்டு போய் இந்த மண்டையை மட்டும் முடிய வெட்டி விடலன்னு வை நான் ராத்திரியோட ராத்திரி அவனை மண்டையை கொதறி வச்சிருவேன் பாத்துக்க என்னமோ பண்ணுங்க அவன் எங்க சொல்லி பேச்சு கேட்கான் பாத்தியார் வாத்திச்சு வருப்பாங்களா பள்ளிக்கூடத்துல அவங்க கிட்ட சொல்லி விடு அப்பதான் கொஞ்சம் பயப்படுவான் எங்க பயப்படியது பள்ளிக்கூடத்துல இருக்கும்போதாவது கொஞ்சம் பயப்படும் இப்போ வெளியே நல்லா அங்கிருந்து அலையுது காலேஜ்ல போனா யாரும் கேள்வி இதுவே என்ன கதைன்னு தெரியல நமக்கு நல்லா கண்ணு முடியாதவரை மத்த இடத்துல புலம்பி எடுக்க சொல்லி காலேஜ்ல கொண்டு சேர்த்து விடும் போது ஹம் எனக்கு எனக்கு ஞாயிற்றா பூ மாதிரி கிளம்பிருப்பா அவளோ ரெண்டு தோசை தான் சுட்டு நான் குளிச்சிட்டு இருந்தேன் நான் திருப்பி பாக்கேன் அப்புறம் கிளம்பி என்னத்தே வெளியே எடுத்து வச்சிட்டு போகிறேன் நீங்கள் கொஞ்சம் சுற்றி எடுத்து வச்சு குழம்பு வச்சுக்கிடுங்கண்ணே ஆ சரி சரிண்ணா பார்த்துக்கிட்டீங்க இப்போ வரும்போது எனக்கு பொரி பொறிக்கடலை வாங்கிட்டு வை பொறிக்கடலை திக்கணும் போல இருக்கு அதான் போட்டு வச்சிருப்பேனே கிச்சனில் இருக்கும் இல்லை நான் அதை அப்பப்போ எடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டா போட்டு காலி பண்ணிவிட்டேன் பார்த்துக்க வேற இல்லை பொட்டுக்கடலை வாங்க தான் செய்யணும் எனக்கு கொஞ்சம் இந்த வெள்ளம்லாம் போட்டு அரைச்சி திக்கணும் போகல இருக்கு பார்த்துக்க நீ வாங்கிட்டு வரியா ஆ சரி டே அப்போ வரும்போது வாங்கிட்டு வரேன் நானும் உங்கள் மாமன்ட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டேன் அவரும் வாங்கி தரப்புல தெரியல

சீக்கிரம் வாத தா பூமாரியும் பூமாரி அம்மா வந்துட்டு சரி அப்ப அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு மெதுவா நட போடுங்க அவளே அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு வரச் சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வாங்க அம்மா அப்படிதான் தான் பண்ணனும் சரி அப்ப நாங்க வாரோம் நானே வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வாரேன் என்ன ராணி கடை அப்புறம் வாரேன் சரி கா சரி இல்ல வாங்க நம்மளும் அப்படியே மெதுவா பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம் பூமாரியும் அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு தான வந்துட்டு இருப்பாவே அம்மா அப்படியே போற வழியில அப்படியே புட்டு பேர்வோம் வாங்க ஐமா பைட்டாரம் பை சரி ராணி கா பாத்துக்க ஆ நீங்க பத்திரமா பைட்டு வாங்க நான் பாத்துக்கறேன் ஆ சரி மிஸ் ஹம் எந்த காலேஜ் நெக்ஸ்ட் சேர போறேன் அது என்னமோ டீச்சர் இன்னைக்கு தான் என்னமோ ஃபார்ம் வாங்க அவன் அக்கா தாரையும் கூட்டிட்டு போறேன்னு நான் அவன் படித்த காலேஜிச்சி யார் சந்தியாவா ஆமா அம்மா அவள் நல்லா ஞாபகம் இருக்கோ மிஸ் அம்மா நல்லா ஞாபகம் இருக்கேன் அவ்வளோ மறக்க முடியுமா நல்லா படிச்ச பிள்ளையாச்சே அதனால தான் நான் உங்ககிட்ட சிரிச்சி பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படியாமா நான் இங்களே ஞாபகம் வச்சிருக்கீங்களே இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் உம் சந்தியா படிக்க காலேஜ்லேயே சேர புரிய புரியோ யெஸ் மிஸ் ம் நீ உங்க அக்கா மாதிரி நல்லா படிக்கணுன்னு ஆ சரி மிஸ் ஆமாம் டீச்சரு எப்படியா இந்த ரெண்டு பிள்ளைலையும் படிக்க வச்சிருந்தோம் பார்த்துக்கிட்டுங்க அதான் அவள் படிக்க அது காலேஜுக்கு நான் கூட்டி போகிறேன் இன்னைக்கு இன்னைக்கு என்னமோ அப்ளிகேஷனும் ஃபார்ம் தராவலாம் அதை வாங்கிட்டு வந்து என்னென்ன தேவை எல்லாம் ஃபீஸ் எல்லாம் கேட்டுட்டு வாரோன்னு சொல்லியிருக்காளுவ இந்த இனிமேல் தான் அனுப்பி ஆ சரி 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 போயிட்டு வாங்க நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வேறு யாரும் வெளியே இருக்காங்களோ வர சொல்லுண்ணே ஆ ஓகே மிஸ் அம்மா வா போகலாம் டீச்சர் எந்த பிள்ளை என்ன படிப்பு படித்தா நல்லா இருக்கும்னு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களேன் அம்மா சும்மா இரம்மா ஏன்னா அனிய பெரியவிய படிச்ச எழுதுக்கு எதுவும் தெரியாததா அவியே சொல்லுவாள் நல்லது கெட்டது இல்லை அதுக்கு தான் கேட்கு இந்த பாருங்கம்மா நம்மளால் அதை தீர்மானிக்க முடியாதுமா அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அந்த கேட்டகரியில் அவங்க படிச்சாதான் அவங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும் ஆனால் நீங்கள் வீட்டில் போய் பொறுமையாக அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்து என்ன கோர்ஸ் சேர்ந்தால் நல்லது என்ன இது உனக்கு பிடிக்கும் என்ன மாதிரியான வேலைக்கு நீ போக போகிற அப்படின்றத வச்சு நீங்கள் முடிவெடுங்க என்ன நம்ம வந்து இந்த குரூப்பு தான் எடுக்கணும்னு நம்ம தீர்மானிக்க முடியாதுமா அது அவங்களுக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்கும் அதை வச்சு அவங்க அடுத்து என்ன பண்ண போறோன்னு அவங்க தான் முடிவு எடுக்கணும் நீங்கள் வீட்டில் போயிட்டு பொறுமையாக இருந்து பேசி என்ன முடிவு எடுத்து எடுக்கணும்னு விருப்பப்படுறாலும் அவ விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கோர்ஸா படிக்க வைங்க ஆ சரிம்மா சரி உங்கள்கிட்ட கேட்டு கேட்டேன் தப்பா நினைச்சுக்கிட்டீங்கம்மா ஆ சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும் மனத்தை வாங்க வந்த உள்ளவே ரொம்ப ஆயிட்டு இன்னும் வெளியே தெரியுமாலாம் அவங்க வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமா இல்ல இல்ல இப்போ வந்துருவாங்க மார்க் லிஸ்ட் சர்டிபிகேட் மட்டும் தானே சைனை போட்டுட்டு வாங்கிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதுதான் கொஞ்சம் ஆளுங்க கூட்டமா இருக்குமா இருக்கும் அதான் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அம்மா அதுக்கு அப்புறம் பஸ்ல போவோம் அப்படி தானே அம்மா அங்க இருந்து முத பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம் பஸ் ஸ்டாண்டில இருந்து அதுக்கு அப்புறமா நம்ம திருச்செந்தூர் போற பஸ்ஸ பிடிக்கணும் ஐ ஜாலி அக்கா எனக்கு ஜூஸ் வாங்கி தருவியா ம் வாங்கி தரேன் வாங்கி தரேன் பழ வாங்கி தரணும் ம் வாங்கி தரேன் வாங்கி தரேன் ஆ அப்ப சரி பாரி அடுத்து நீ தான் போ உள்ள போ ஆம் சரி ஏதாவது சொன்னாங்களா பே டீச்சர் இல்ல எதுவும் சொல்லல நல்ல ஜாலியாதான் தான் போ போ உள்ள போ ஆம் சரி எதன் திட்டனா உள்ள நான் கூட பைந்துட்டேன் உன்னைய திட்ட தான் செய்வாவ என்னைய ஏன் திட்ட போறாங்க நான் உன்னை விட மார்க் அதிகம்ல அதனால என்னைய திட்டல உன்னைய கண்டிப்பா டீச்சர் திட்ட தான் செய்வாவ பாரு போ என்ன இப்போ என்னத சொல்லி பயமுறுத்துற சச்ச சும்மா சொன்னேன் அதெல்லாம் திட்ட மண்டாங்க போ உள்ள போய் சீக்கிரமா மார்க் லிஸ்ட் டிசி எல்லாம் வாங்கிட்டு வா சரி எல்லாம் சதிசு வா அடுத்து நம்ம தான் போணுமா அந்த வாரே வாரே என்னடே உங்க அம்மா வந்திருக்காளா இல்ல எங்க அம்மா வரல எங்க அப்பா தான் வந்திருக்காவ உங்க அம்மா எதுக்குமே வராண்டால உங்க அப்பா தான் வந்திருக்காரு சரி சரி ஏ கமிங் மாம் ஆ கமிங் கமிங் யாரது பூமாரியும் சதீஷுமா இல்லே இது என்ன மண்டை நீ நம்ம ஸ்கூல்ல படிச்ச பையன்தானா குட் மார்னிங் மாம் குட் மார்னிங் இருக்கட்டும் நீ நம்ம ஸ்கூல்ல படிச்ச பையன்தானாங்க என்ன மண்டை இப்படி இருக்குது எங்க டீச்சர் சொல் பேசி இந்த பையன் ஒரு பேச்சும் கேட்கண்டங்க முடியை விட்டு வான்னா விட்டு வரண்டங்க ஸ்டைலாமா காட்டுக்குள்ள காட்டு பேய் கணங்க இப்டிதான் முடிய வளத்து போட்டுக்கிட்டு காட்டு முன்னாடி கணங்க சுத்திக்கிட்டு திரியாம் என்ன வீட்ல சொல் பேச்சு கேட்கண்டியா உனக்கு டிசி தரணுமா இல்ல வேண்டாமா அடுத்த வருஷம் கேய் படிக்கியா அம்மா சொல் பேச்சலாம் கேட்ட நம்ம காது வலிக்குது விடுங்க மாம் கை கை கைய தொடப்படாத என்ன மலிக்குதாடா ஒரு பேச்ச கேட்க மாட்டேங்க டீச்சர் இப்பலாம் வர வர ரொம்ப எதிர்த்து எதிர்த்து பேசியா முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஆகி அப்பாக்கு பயப்படுவான் டீச்சர் இப்போலாம் பயப்படவே மண்டங்காய் அப்பாக்கும் என்ன செய்யனே இந்த பையனே முன்னாடியாவது ஸ்கூலுக்கு வருவான் ஸ்கூல்ல டீச்சர் சொல்லி கொடுத்துறேன்னா கொஞ்சம் பயப்படுவேன் இப்போலாம் அதுவும் பயப்பட மாட்டேன் நான் இன்னும் அந்த ஸ்கூல்லயே படிக்க போறேன் நான் ஏன் யாருக்கு பயப்படணும் அப்படின ரொம்ப திமிரா பேசியா டீச்சர் ஐயோ அங்க பாத்திட்டு அப்படியே நம்மள பாக்குதே இது இது ஏஜெண்ட் டைல நமக்கு தெரிஞ்சதானோ என்ன என்ன அப்படியே ரம்யா இவனுக்கு டிசி கொடுக்காத இவனை பேலாக்கி போடு அடுத்த வருஷம் இவன் இந்த ஸ்கூல் ஸ்கூல்ல படிக்க வச்சு இவனை நம்ம கைக்குள்ளேயே போட்டுக்கிடுவோம் இவன் அப்பதான் இவன் சரிபட்டு வருவான் அப்படியா யார் சொன்னா உன்னை பாஸ் ஆயிட்டானே உன்னை மறுபடியும் ஃபெயில் இதே பள்ளி கூடத்துல படிக்க வைக்க முடியும் பாக்கறியா அப்படி வீட்ல சொல் பேசி கேட்கணும் இந்த மாதிரி கலசடையா சுத்திக்கிட்டு இது என்ன மண்டை மண்டையா இல்லனா குருவி கூட இல்ல மேடம் வெட்டிரே அன்னைக்கு இப்ப மார்க் வாங்கிட்டு சிசி எல்லாம் வாங்கிட்டு போய் நேரா சலூன்ல போய் முடி வெட்டிட்டு வீட்டுக்கு போறானே ஆ சரி இது எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க மேடம் ரொம்ப எதிர்த்து பேசியாம பார்த்துக்கிடுங்க எதிர்த்து பேசினாலும் எனக்கு ஒரு போன் அடிங்க நான் பிடிச்ச அவனை தேய் ஸ்கூல்ல போட்டுறேன் பேலாக்கி மறுபடியும் எங்க கடன் ஐயோ மறுபடியும் இதே ஸ்கூல்லையா வாய்ப்பே இல்ல ராஜா வாய்ப்பே இல்ல நான் மொட்டையே என்னால அடிச்சிடறே மறுபடியும் இந்த ஸ்கூல்ல நான் படிக்க மாட்டேன் ஆ சரி டீச்சர் டிசி மார்க் லிஸ்ட்லாம் வாங்கிடுங்கமா ஆ சரி டீச்சர் थैंक यू மேம்

என்னை பத்தி எதாவது கேட்டாவளோ ஒன்னே ஏதோ அந்த மிஸ்டுக்கு நல்லா தெரியுது அப்படியா நானும் பார்த்து பேசலான்னு பார்த்தேன் ஆனால் உள்ள பிஸியாக இருப்பாவை ஏச்சம்லாம் இருப்பாங்க இனிமேல் இப்போ உள்ள போய் பேசவும் முடியாது அவங்க வெளியே வந்தால் தான் பேச முடியும் ரொம்ப மினுக்காத அது உள்ள ரொம்ப பிசி அவங்க ரெஸ்ட் ரூம் ஏதாவது என்றைக்கு வந்தால் தான் நீ பார்க்க முடியும் சரி விடு அவங்க இனி ஞாபகம் வச்சிருக்காங்களோ எனக்கு அதுவே போதும் ஏன்னா உங்களுக்கு செலவுக்கு காசு வேணும்னா ஆமாம் ஒரு ஆயரூபா கூட நாங்கள் வச்சுக்கிட்டே எடுக்கோம் அக்கறிலேருந்து ஆயிரம் எடு எடுப்போம்

அடையப்பா அதுக்குள்ள வளந்துட்டீங்களோ வீட்ல ஏதாவது கேட்டா நான் சின்ன புள்ளங்கது இப்ப பெரிய புள்ளங்கது மாத்தி மாத்தி பேசுங்க அம்மா அவ அப்படி தான் சொல்லிட்டேடப்பா இல்ல பத்திரமா பேட்ட வந்துருவீல இல்ல நானும் வரட்டுமா இல்லமோ இந்த ஆங்கிள் பத்திரமா பேட்ட வந்துருவோம் நான் இப்ப இவ கூட படிச்ச புள்ளையில ரெண்டு மூணு பேர் வாரே நீர்க்காவ ஃபார்ம் வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒண்ணாதான் போப்றோம் அப்படியே அப்ப பார்த்தவளரும் பத்திரமா பேட்டு வாங்க என்ன ஆ சரி பங்க பக்கத்துல தானமா பேட்டு உடனே வந்திரலாம் வேற எதுனா கேப்பவள காலேஜில வேற ஒன்றும் கேட்க முடியாவோமா போனது நம்ம பாட்டுக்கு ஃபார்ம் வாங்கிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியது தான் சரி இந்த இவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க என்ன ராகினிக்கு டொமி நீ என்ன கேட்ட பலரசம் தானே கேட்ட ஆமா டொமி உனக்கும் பலரசம் தான் பிடிக்குமா எனக்கும் பலரசம் தான் பிடிக்கும் சரி எல்லாம் பார்த்து பத்திரமா வாங்கிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்றானா சாப்பிட்டுட்டு வாங்க என்ன ஆ சரிம்மா சப்பா இதோட இங்க சன் கட்டமே முடிஞ்சிடப்ப நமக்கு என்னல சதீஷ் உன் குருவி குடுங்க மண்டைய பார்த்துட்டு டீச்சர் ஒண்ணும் சொல்லலையாக்கும்

இங்க பிடிச்சு போட விடாதா அங்க கடகடன்னு. சரிம்மா இந்த மாச்சான யாரும் மாத்த முடியாது. நான் இதே ஹேர் ஸ்டைலோட தான் காலேஜுக்கே போவேன் பாருங்க. அப்படியே சில்லுன்னு ஒரு காதல் சூரியன் மாதிரி அப்படியே கெத்தா காலேஜுக்கு போய் வேற லெவல் பண்ணுவேன். ஏயோ யாராவது இந்தக் கொசு அடிச்சு சாவடிங்கடா. இவன் அழுபு தாங்களம்மா. சரி அக்கா நம்ம கிளம்புவோமா? ஆமா சரசு இப்ப போன பஸ் அப்படியே வர முடிய பேட்டி சித்தி திரும்பி வரும்ல அதுல நம்ம அப்படியே பேய்றோம் வீட்டுக்கு அப்பதான் சரியா இருக்கும் வேற எங்கமே காத்து கிடக்க முடியாது பஸ்க்கு நாம இவி அப்படியே நேரா போட்டோம் இவி போய்ட்டு காலேஜுக்கு போய் ஃபார்ம் வாங்கிட்டு வரட்டும் சரிசம் கூட தான போவா நான் பைவலோட வர முடியல சைக்கிள்ல போட்டுட்டு பைக்ல போய் வந்துச்சு இருந்துருக்கு பஸ்ல நான் போல தெரியுமா அம்மா அவன் வரலனா கடக்க நாங்க பாட்டுக்கு பஸ்ல பேட்டி வந்துருவோம் நீ அவனெல்லாம் போட்டு நோண்டிட்டு அடக்காத பைக்ல போறியா ரெண்டு பைக் வச்சிருக்கோம் அதுல தான் பாப்புறோம் சரில பாத்து பத்திரமா வெயிட்டு வா காவாலி பேலுளோட சேர்ந்து காவாலி ஐட்ட அடக்காத ஏ காவாலியா காவாலியா நான் காவாலியா நான் காவாலியா நல்ல பையன் சரியான கிரிக்கெட் தெரியுமா இவன் அவனத்துக்கு தள்ளி போடுறது வாங்க நம்ம போவோம் ஆமா சரசு வா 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 நமக்கு நேராவது பேரு நம்ம போய் பச பிடிப்போம் பிள்ளைகளோட பாத்து பத்திரம் என்ன போயிட்டு வாங்க ஃப்ரெண்டு பிள்ளைகளோட போறேன்னு சொல்லி இறங்கியும் குத்தடிக்க போயிடாதீங்க ஆமா நாங்க அப்படியே கூத்தடிக்க பாருக்கு போறோம் பேரு நீ வேற சும்மா இருமா சரி நாங்க வாரோம் பஸ் இப்ப ரிட்டன் வந்துறோம் நாங்க அதல அப்படியே வீட்டுக்கு போயிரறோம் ஆ சரிமா பேட்டங்க நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரோம் ஆ சரி சரி பாத்து இத சோனி நம்ம கூட வேற யாரெல்லாம் வரா அவங்க ரெண்டு பேரும் என்ன போய் அட்மிஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வரட்டுமா நீங்க வீட்ல இருங்க ஆ அம்மா அதெல்லாம் முடியாது நானும் போவேன் பாத்தீல தான் அந்த வாண்டி சும்மா இருக்குதானே பாத்தீல பாருங்க சரண்யா கூட சும்மா இருக்கு அவ தான் வாரே வாரே ரொம்ப துல்லியா ஏன்னா அதானே இவன் சரணி அதான அந்த காலேஜில் படிக்க போறா அவளே சரி தான் சொல்லிட்டு வீட்டில் இருக்கேங்க நீ என்ன போறேன் போறேன்னு துல்லியா அவனும் ஒரு பைக்கில் எத்தனை பேரை கொடுத்துட்டு போவானுவே அம்மா அதான் ரெண்டு பைக் நிக்கல அப்ப வீட்ல அப்பா பைக் ஒன்னு சரண் பைக் ஒன்னு சஞ்சி இருக்கதனால அப்பாவே பைக்க விட்டுட்டு கார்ல தான் போனாவ தடக்கி அப்புறம் ஏன் பைக்ல கூட்டிட்டு போக வேண்டியதானே ரெண்டு பேரையும் அவளும் தான் காலேஜ் படிக்க போறானே அவளும் காலேஜ் சுத்தி பார்க்க ஆசைப்படுவாள்ல அவளையும் விட்டுட்டு போறியே கிறுக்கு வளானீங்களா இங்க பாரு சஞ்சனா இப்ப ஃபார்ம் வாங்க தான் போறோம் இப்பவே கொண்டு போய் காலேஜ்ல சேக்க போவுல அட்மிஷனுக்கு அங்க தான் ஜாயின் பண்ண போறேன்னு தெரிஞ்சு போச்சு அப்புறம் என்ன தங்க பாத்துக்கிட்டு ப்ளீஸ் சஞ்சய் நானும் வரல சரி சஞ்சய் நம்ம ரெண்டு பேரும் ஆல்கோட் பைக்ல கூட்டி போயிரலாம் விடு சரி சரண் ரெண்டு பைக்ல போலாங்க அப்ப சரண் நீ என் பைக்ல வா சஞ்சனா அவங்க அண்ணன் பைக்ல வரட்டும் ஐ ஜாலி நானும் காலேஜ் சுத்தி பார்க்க போறேன் சரி மதி தப்பட்டுக்கு வந்திருவீல்ல அம்மா போய் ஒரு கால் மணி நேரம் இல்ல ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவோமா ஆ சரி அப்ப பாத்து போய்ட்டு வாங்க அப்போ வேற அந்த பத்திரத்தை எடுத்துட்டு லேண்டு இருக்கா இன்னொன்னு வச்சுட்டு போயிருக்காரு அவர் வேற வர சாயங்காலம் ஆகும் அதனால வரும்போது கறி எடுத்துட்டு பிரியாணி செய்யுமா உன் கையால பிரியாணி சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு அப்போ நான் காசு தந்து விடிய வரும்போது ஒரு கிலோ மட்டன் எடுத்துட்டு வாங்க ஆறு கிலோ சிக்கன் எடுத்துட்டு வாங்க பிரியாணியும் செஞ்சுட்டு சிக்கன் துண்டு பொறிச்சுதா சரிம்மா சூப்பரம் உங்க காசு வாங்கிட்டு வந்துரு காசு வாங்கிட்டு வந்துடுறேன் பிரியாணி தான் எடுத்துட்டு வரேன் காசு யா ஒரு கிலோ மட்டன் அரை கிலோ ஆ சரிம்மா இட்டு வரேன் ஆ சரியா பார்த்து போயிட்டு வாங்க